அனைத்து மத கடவுள்களும் சரியாகத்தான் உள்ளார்கள் என்றும் மனுதாரர்கள்தான் பிரச்சினையை கிளப்புவதாகவும் thiruparankundram தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வேதனை தெரிவித்துள்ளது. இதேபோல் thiruparankundram மலை தொடர்பாக சென்னையில் வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரிய மனுவையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது.
மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ள மலையை சமணர் குன்று என்று அறிவிக்க கோரி விழுப்புரம் லட்சுமி சேன சுவாமிகள் தரப்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதேபோல் மலை மீது சிக்கந்தர் பாஷா தர்காவினர் கால்நடைகளை பலியிட்டு சமைக்க அசைவு உணவு பரிமாற தடை விதிக்க கோரியும் மலை மீது தொழுகை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்த தடை கோரியும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் அனைத்தும் நீதிபதிகள் நிஷா பானு, ஸ்ரீமதி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாநகர காவல் ஆணையர் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் கடந்த ஜனவரி 30ஆம் தேதி இரு சமயத்தினர் இடையே அமைதி கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் அதில் ஏற்கனவே உள்ள வழிபாட்டு நடைமுறைகளை தொடர்ந்து பின்பற்ற முடிவெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களுடைய நடைமுறையில் வெளிநபர்கள் யாரும் தலையிட்டு குழப்பம் ஏற்படுத்துவதை அனுமதிப்பதில்லை என்று கூட்டத்தில் ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இதனால் thiruparankundram மலைப்பகுதியில் எழுந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டு விட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது thiruparankundram மலை தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் இதனால் எதை செய்தாலும் தங்களிடம் அனுமதி பெற வேண்டும் என்றும் கூறிய மத்திய தொல்லியல் துறை இது தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கோரியது. மேலும் இது தொடர்பாக 1920ஆம் ஆண்டில் மதுரை முதன்மை அமர்வு வழங்கிய உத்தரவை பிரிவியூ கவுன்சில் உறுதி செய்துள்ளதாக மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் கடவுள்கள் அனைவரும் சரியாகத்தான் இருக்கிறார்கள் என்றும் சில மனிதர்கள்தான் சரியாக இல்லை என்றும் மனுதாரர்களை விமர்சித்து கருத்து கூறினர். இதையடுத்து தொல்லியல் துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் thiruparankundram மலை தொடர்பாக 1920ஆம் ஆண்டில் பிறப்பித்த உத்தரவுகளை தாக்கல் செய்ய மனுதாரர்களுக்கு உத்தரவிட்டனர். அந்த ஆவணங்கள் அடிப்படையில் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என கூறி விசாரணையை வரும் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இதனிடையே மதுரை thiruparankundram மலையை காக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னையில் வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரி பாரத் இந்து முன்னணி அமைப்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் thiruparankundram மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்கா இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் இதுகுறித்து பிரச்சனை எழுப்புவது தேவையில்லாதது என்றும் வாதிட்டார். thiruparankundram மலை விவகாரம் தொடர்பாக மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கூட நீதிமன்ற நிபந்தனையை மீறி மத நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் சிலர் பேசியதாகவும் அதனால் சென்னையில் வேல் யாத்திரை நடத்த அனுமதி வழங்கக்கூடாது எனவும் முறையிட்டார்.
அரசு தரப்பு வாதத்தை ஏற்ற உயர்நீதிமன்றம் பொது அமைதி, மத நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கும் எந்த போராட்டத்திற்கும் அனுமதி வழங்கக்கூடாது என கூறி சென்னையில் வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனுதாரர் மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி திரிவேதி தலைமையிலான அமர்வு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சரியானதே என்று கூறியது. இதில் தாங்கள் தலையிட விரும்பவில்லை என கூறி மனுவையும் தள்ளுபடி செய்தது.